அல்லாஹ் வரத்துவின் அல்லாஹர்புல்லால நம்மை படைத்து இந்த மனித சமூகத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு அழகிய முறையிலே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் குறிப்பாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கிருமைகளிலேயே ஒரு மிக சிறந்த அருள் எதுவென்று கேட்டால் பொதுவாக மனிதர்களாகிய நாம் சொல்லுவோம் அல்லாஹ் எனக்கு ஒரு சிறந்த குடும்பத்தை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் எனக்கு ஒரு சிறந்த பெற்றோரை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் எனக்கு சிறந்த பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் எனக்கு சிறந்த கல்வியை கொடுத்திருக்கிறான் என்று நமக்கு வழங்கப்பட்ட அருட்கிருபைகளை ஏராளமாக நாம் பட்டியலிட்டு சொல்வோம் ஆனால் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கிருபைகளிலேயே மிகப்பெரிய அருள் என்னவென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களும் சிந்தித்துப் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அருள் என்னவென்றால் அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறானே அதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருள் இந்த உலகத்தில் நமக்கு செல்வம் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் நமக்கு பிள்ளைகள் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் நமக்கு சொந்த உறவுகள் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம் நோய்களை அல்லாஹ் கொடுத்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருந்திருக்கலாம் இப்படியாக உலகத்துல பல்வேறு விதமான அருட்கிருமைகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த அருள் என்று சொன்னால் நாம் எதை சொல்லுவோம் என்றால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை தான் நாம் சிறந்த அருளாக நாம் கருத வேண்டும் காரணம் என்ன மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு அழிந்து விடக்கூடியது ஒன்று பிள்ளைகளை கொடுத்திருப்பான் பிள்ளைகள் நமக்கு நிரந்தரமாக நம்ம இருப்பார்களா பெற்றோர்களே எல்லாம் கொடுத்திருக்கா பெற்றோர்கள் நிரந்தரமாக நம்முடன் கூட இருப்பார்களா கிடையாது நாளைக்கு மறுமையிலே வந்து பார்த்தால் அவரை பார்த்து இவரை ஓடுவாரு இவரை பார்த்து அவர் ஓடுவாரு இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் என்பது கிடையாது அப்ப நாளைக்கு மறுமையிலே நாம் வெற்றி பெறுவதற்காக ஆலமின் இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் இதைத்தான் நம் மிகப்பெரிய அருளாக நாம் கருத வேண்டும் அப்ப அப்படிப்பட்ட மார்க்கத்தை எந்த அளவிற்கு நாம் பிறருக்கு எடுத்துரைக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்க அல்லாஹ் கொடுத்திருக்க கூடிய இந்த அருளை எத்தனை பேருக்கு நம்ம சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் உதாரணத்துக்கு சொல்ல போனா அரசாங்கம் சார்பாக சில தட்ட அறிக்கைகளை விட்டு மனிதர்களுக்கு நாங்கள் இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளவு ரூபாய் நாங்கள் தருகிறோம் என்று சொன்னால் போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய சொந்த பந்தங்கள்கிட்ட சொல்லுவோம்ல திடீர்னு ஒரு வெள்ளம் வந்துருச்சு அரசாங்கம் சார்பாக நிதியை தராங்க இந்த இடத்துல ஒரு ரேஷன் கார்டுக்கு இவ்வளவு அமௌண்ட் தராங்கன்னு சொன்னாங்கன்னா இருக்கிற சொந்த மந்தம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போய் நம்ம கியூ நினைப்போம் உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்ப பொருளுக்காக பிற மக்கள் சொல்லக்கூடிய நாம் நம்முடைய சொந்த மந்தங்களுக்கு சொல்லக்கூடிய நாம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருளாகிய இந்த மார்க்கத்தை எத்தனை சொந்த மந்தங்களுக்கு எத்தனை தெரிந்த மனிதர்களுக்கு எத்தனை உறவுகளுக்கு நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம் பல சொல்வதே கிடையாது காரணம் என்ன அதுவெல்லாம் மார்க்கத்தை சொல்வதற்கு ஆலயங்கள் இருக்கிறாங்க மார்க்கத்தை சொல்வதற்கு உலமாக்கள் இருக்கிறார்கள் மார்க்கத்தை சொல்வதற்கு மார்க்கம் படித்திருக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இருக்கிறார்கள் அவங்க சொல்லுவாங்க ஜமாத்து நிர்வாகிகள் இருக்கிறாங்க அவங்க சொல்லுவாங்க நாமையே சொல்லணும் அப்ப நம்ம மீது கடமை இல்லையா இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய பணி யாருடைய பணி என்றால் நபிகுல்லும் சல்லல்லா அலிஸ்லம் அவருடைய காலத்திற்கு முன்பாக வாழ்ந்திருக்கக்கூடிய எல்லா நபிமார்களும் செய்த பணி ஒவ்வொரு நபிமார்களுடைய பணி என்னன்னா அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேதத்தை இந்த மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அப்படிப்பட்ட பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை சொல்லுகிற பணியை நம்மீது கடமையாக்கி இருக்கிறார்கள் அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில ஒட்டுமொத்த மக்களுக்கு மத்தியிலே நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மிக்க உரையிலே சொல்லப்படுகிற வார்த்தை நீங்கள் வந்தவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் அப்படின்னா என்ன அல்லாஹ் சொல்ல வேண்டிய செய்தி அனைத்துமே ரசுல்லாவுக்கும் சொல்லிவிட்டான் பெருமானார் சல்லாஹூ அலஹி வசலம் அவர்கள் சொல்ல வேண்டிய அனைத்து செய்திகளுமே சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லிவிட்டார்கள் நீங்கள் வந்தவர்கள் வராதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் வரக்கூடிய சந்தையினர் அதுக்கு பின்னாடி வரக்கூடியவங்க மார்க்கத்தை தெரியாதவங்க படிக்க விரும்புகிறவர்கள் மாற்று மதத்தவர்கள் கிறித்தவர்கள் யூதர்கள் இப்படியாக யாரையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ யாரையெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்களோ இந்த மார்க்கம் யாருக்கெல்லாம் போய் சேராமல் இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் எடுத்து உரையுங்கள் என்று பெருமானார் சல்லாஹூ அலிகி வசலம் அவர்கள் நம்மீது இந்த மார்க்கத்தை சொல்கிற படிமே இருக்கிறார்கள் ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அதாவது உலமாக்கல் ஆளுங்கல் இருக்கிறாங்க ஒவ்வொரு சும்மா உரைகளிலும் ஒவ்வொரு மேடை போட்டுக்கொண்டும் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் மார்க்கத்தை சொல்லுகிற கடமை ஒவ்வொரு முஸ்லிம்கள் இடத்திலும் இருக்கிறது ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் இருக்கிறது அப்ப நமக்கு யோசனை வரும் நான் சொல்லணுமா எனக்கே ஒண்ணுமே தெரியாதே எனக்கும் துணை தெரியும் சின்ன சின்ன சூறாக்களை தெரியும் சின்ன சின்ன அதிசயங்களை தெரியும் இது மட்டும் தெரியும் எனக்கு அதை தவிர பிற இடத்துல போய் பேச வேண்டுமோ அல்லது பயான் பண்ணணுமோ அதுவெல்லாம் எனக்கு தெரியாது தெரிய என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் பயான் பண்ணுவது மட்டும்தான் மார்க்கத்தை சொல்வது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் ஒரு பிட்னடி கொடுக்கிறது மட்டும்தான் மார்க்கத்தை சொல்வது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பெரிய லட்ச செலவு பண்ணி மக்களுக்கு மார்க்கத்தை சொல்வது தான் இது மட்டும் தான் தாவா என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அது மட்டும் தாவா இல்லை நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எல்லா நேரத்திலையும் எல்லா கட்டத்திலையும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்முடைய தாவா கலத்தை நம்மால் செய்ய இயலும் பெருமானார் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் ஒரே ஒரு செய்தி தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அவசியம் இல்லை எனக்கு அல்கந்து சூறாதான் தெரியும் அதை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய சூறாவை எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய குரானுடைய வசனங்களை எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய நபீராருடைய போதனைகளை பிறருக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது பெருமானார் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் பிறருக்கு எடுத்துரைங்கள் எத்தனை பேருக்கு நாம் எடுத்துரைத்திருக்கிறோம் குறிப்பாக சொல்ல நம்முடைய குடும்ப வட்டார இடத்துல நம்ம சொல்லியிருக்கிறோமா இன்னைக்கு நம்ம தாவாக்குன்னா சில நேரங்களை ஒதுக்குவோம் பதிலுடைய துளையை முடிச்சுட்டு வாங்க எல்லாம் தாவாவுக்கு போகலாம் எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்து அதற்காக நேரத்தை செலவிட்டு அதற்காக ஒன்று கூடி ஒன்றாக சேர்வது சேர்ந்து செய்வது மட்டும்தான் தாவா களம் அல்ல ஒரு வியாபாரத்திற்காக வேண்டி வெளியே போகிறோம் நாலு மக்களை சந்திக்கிறோம் நாலு மனிதர்களை பார்த்து பார்க்கிறோம் சில மனித இடத்துல பேசுகிறோம் எல்லா நேரத்திலையும் நம்முடைய தாவாவை அவர்களுக்கு நாம் எடுத்து உரைக்கலாம் நான் முஸ்லிம் போதனைகள் குறித்தே நாம சொல்லலாம் கண்களுக்கு முன்னால் சில தவறுகள் நடக்கும் இந்த தவறுகளுக்கெல்லாம் இஸ்லாம் நமக்கு கடுமையாக தீர்வை சொல்கிறது அந்த தீர்வை குறித்து அவரிடத்தில் எடுத்து வைக்கலாம் கண்ணுக்கு முன்னால சில தீமைகள் நடக்கும் சில தவறுகள் நடக்கும் அதை தட்டி கேட்டு அதன் வழியாக நாம் இஸ்லாத்தை சொல்லலாம் மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை இன்றைக்கு முஸ்லீம்கள் ஏராளமான மக்கள் மார்க்கம் என்கிற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை நாம் சொல்லி சுட்டிக்காட்டி அவர்களுக்கு அழகான முறையிலே நாம் அவர்களுக்கு தாவா செய்யலாம் இதுக்கு குழுமணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல குழுமணும் அப்படிங்கிற அவசியம் அல்ல இதற்காக நேர ஒதுக்க வேண்டிய அவசியம் அல்ல எங்கே நாம் பார்க்கிறோமோ யாரை சந்திக்கிறோமோ யாரிடத்துல பேச்சுவார்த்தைகள் நாம் பேசப்படுகிறோமோ பார்க்கிற சந்திக்கிற எல்லா நபர்களத்திலையும் நம்முடைய தாவாக்களத்தை நாம் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்கலாம் அதுக்கு நான் பெரிய படிப்பு படிச்சிடணும்னு அவசியம் இல்லை எனக்கு ஒரு செய்தி தெரிந்தால் போதும் என் மார்க்கத்தை குறித்து ஒரு சிறிய அறிவு இருந்தால் போதும் எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய செய்திகளை பிறருக்கு சொல்வது நம்மீது கடமை என்பதை புரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கைகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசலம் அவர்கள் ஆக சிறந்த உதாரணம் நபிகளார் அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலையுமே எந்தெந்த நேரத்திலெல்லாம் எல்லாம் அவங்களிடத்துல பேச முடியுமோ தாவாவை எத்தி வைக்க முடியுமோ எல்லா சந்தர்ப்பத்திலையும் பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசலம் அவர்கள் முயற்சி செய்தார்கள் எத்தனை சந்தர்ப்பங்களை பார்க்க முடியும் இன்னும் சொல்ல போனா எங்கெல்லாம் சொல்லுவதற்கு நாம் தயங்குவோமோ அந்த இடத்துல எல்லாம் நபிகளார் அவர்களுடைய தாவா இருந்தது அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசலம் அவரிடத்துல வேலை பார்த்த ஒரு யூத சிறுவன் அவன் நோய்வாய் பட்டு கிடக்கிறான் மரண படிக்கையிலே மரணம் வந்துவிடுமோ என்கிற சூழலிலே அவன் தன்னுடைய வீட்டிலே படுத்து கிடக்கிறான் பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசலம் அவர்கள் அந்த சிறுவனை சந்திக்க போகிறார்கள் நபிம் சல்லல்ல அலிசம் அவர்கள் அந்த சிறுவனை சந்தித்து பார்த்து மரண தருவாயில் இருக்கிறான் இந்த டயத்துல நாம இதெல்லாம் போய் சொல்லலுமா நமக்கு அதானே தோணும் ஒரு தாவா செய்யறது எங்க நம்ம தாவா செய்வோம் மௌத்த வீட்டுல போய் நம்ம தாவா செய்வோமா ஒரு கெட்ட நடந்து இருக்கக்கூடிய அந்த வீட்டுல போய் நம்ம தாவா செய்வோமா கிடையாது எப்போ நம்ம பாக்குறோமோ சந்திக்கிறோமோ சந்தோஷமாக பேசுகிறோமோ அந்த சந்தர்ப்பத்தை நம்மளுடைய தாவாவை நம்ம சொல்லுவோம் ஆனா நபீன் நாயம் செல்லலாளிசம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவனை பார்க்க போகிறார் பார்த்த அந்த நேரத்தில் மார்க்கத்தை குறித்த செய்திகளை அல்லாஹவின் தூதர் செல்லலாக வடை வசலம் அவர்கள் அந்த சிறுவனுக்கு எத்தி வைக்கிறார் உடனே அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான் தந்தை என்ன சொல்றாரு அபுல் காசிம் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் பபிகுல்லி சலாலிசிம் அவருடைய இன்னொரு பெயர் என்ன அபுல் காசிம் அவர் சொன்னானா உண்மையை தான் சொல்லுவாரு அப்படின்னு அவர் சொல்லுகிறார் அது சொன்னதை கேட்ட உடனேயே அந்த சின்னஞ்சிறிய சிறுவன் என்ன செய்கிறான் என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான் இஸ்லாத்தை ஏற்று ஒரு சில நிமிடங்களிலே அவன் மரணத்தை தழுவுகிறான் பெருமனார் சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய சமயத்துல அல்லாஹை புகழ்ந்தவர்களாக அலமதுல்லா அல்லாவிற்கே எல்லா புகழும் நிரந்தர நரக நெருப்பிலிருந்து இந்த சிறுவனை பாதுகாத்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் என்ற அந்த வாயில சொல்லப்படுகிற வார்த்தையோடு பெருமானார் சல்லல்லா அலிசும் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளிவருகிறார்கள் இன்றைக்கு நம்முடைய நிலையை யோசித்து பாருங்க நம்முடைய சொந்த பந்தங்கள்ல நம்முடைய நெருங்கின வட்டாரத்துல நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்துல எத்தனை தவறுகள் நிகழ்கிறது மார்க்கத்திற்கு முரணான என்னென்ன விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதனை எண்ணி என்றைக்காவது இந்த மார்க்கத்தை குறித்த செய்திகளை நாம் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறோமா குறைந்தது எச்சரிக்கை செய்திருக்கிறோமா ஒரு குழந்தை கீழே வில எப்படி நம்ம தடுப்போம் கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை கீழே விழுகுது அகபார் குழந்தை கீழே விழுது போய் காப்பாற்றணும் துடிக்கணும் அப்படியே கீழே விழுந்துச்சா அவங்க ஆஸ்பத்திரி கூட்டி போறது என்னென்ன வேலைகளை செய்வோம் இன்றைக்கு கண்களுக்கு முன்பாக இணை வைக்கக்கூடிய காரியங்களை இன்றைக்கு முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை இன்றைக்கு நிறைய முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சொந்த பந்தங்கள் செய்து கொண்டிருக்கிறது எந்த அளவிற்கு நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு நம்முடைய தெரிந்தவர்களுக்கு இந்த மார்க்கத்தை குறித்த செய்திகளை நாம் எத்தனை தடவைகள் நாம் சொல்லி இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் மனிதனை விட ஒரு மிகச்சிறிய உயிரினத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை உணர்வு கூட நமக்கு இல்லாமல் போனது நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு என்னன்னா அங்கங்க போனீங்கன்னு சொன்னீங்கன்னா திருநாய்களெல்லாம் அதிகமா இருக்குது எல்லாருமே கடிச்சு கொண்டே இருக்குது நைட்டு நேரத்தில் நம்ம தனியா வைங்களேன் ஒரு தெருவெளியா போகும் அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய் உணச்சிரும் அடுத்த தெருவு போன சொன்னா நாம வர்றதுக்கு முன்னாடி இரண்டாவது தெருவில் ஒரு குலைக்க ஆரம்பிச்சு என்னன்னா இங்க உள்ள என்ன செஞ்சேன்னா சிக்னல் கொடுத்துரும் ஏதோ தெரியாத ஒருத்த வரா வித்தியாசமா இருக்குது எச்சரிக்கை அடிப்படை அறிவு நமக்கு இருக்கிறதா அல்லாஹ் ஒன்றை தடை செய்திருக்கிறான் என்னுடைய சொந்த பந்தம் அதை செய்கிறார்கள் விதத்தாக அல்லாஹ் தடுத்த ஒரு வடக்கு வழிபாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் எந்த அளவிற்கு அவர்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்திருக்கிறோம் அல்லாஹ் ரூபுல்லாலும் திருமறை குரான் சிறந்த உதாரணம் சொல்கிறான் வெறுமனே நம்முடைய கையை விட சிறியதாக இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய உயிரினம் சுலைமான் நபி அவர்களுடைய காலகட்டத்துல சுலைமான் அலை இஸ்லாம் அவர்கள் போர் தொடுப்பதற்காக வேண்டி போய் கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது அங்க போகக்கூடிய வழியில ஒரு எறும்பு கூட்டம் இருக்கிறது அந்த எறும்பு கூட்டம் பேசிக் கொள்ளக்கூடிய செய்தியை அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்கிறான் சுலைமானும் அவருடைய கூட்டத்தாரும் போர் செய்வதற்காக வராங்க நீங்கள் எல்லாம் உள்ள போகலன்னு சொன்னீங்கன்னா நாமெல்லாம் என்று சக எறும்புகள் இடத்துல ஒரு எறும்பு எச்சரிப்பதாக அல்லாஹ் அல்லாஹு ரூபல்லாலும் திருமறையே அல்லாஹ் சொல்லுகிறார் இதை கேட்ட சுலைமான் இஸ்லாம் அவர்கள் சிரித்தார்கள் ஒரு எறும்பு தன்னுடைய கூட்டத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு எறும்பு தன்னுடைய கூட்டத்திற்கு சேதான விடக்கூடாது அவங்களுக்கு நோய்வினை தரக்கூடாது அவங்களுக்கு துன்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற அச்சத்துல என்கிற பயத்துல தன்னுடைய சக இரும்புகள் எச்சரிக்கை செய்திருக்கிறது இந்த உணர்வு இடத்துல இருக்கிறதா கொஞ்சம் யோசித்து பாருங்க இன்னும் சில பேர் செய்வோம் வெளியெல்லாம் தாவா செய்வோம் ஆனா நம்முடைய குடும்பத்துக்கும் சொல்ல மாட்டோம் பெருமானார் சல்லல்லாஹு அலிஹி வசல் அவருடைய இரண்டாவது பணியை என்னன்னு பாத்தீங்க முதல்ல அல்லாஹ் ஒரு நபியாக தேர்வு செய்தால் அதை அவர்கள் நம்பினார்கள் அடுத்த கட்ட பணியே என்னன்னா நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு எடுத்து சொல்வது தான் போய் உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யும் அல்லாஹ் திருமறை குரான்லே நமக்கு சொல்கிறான் பெருமானார் சல்லாஹு அலிஹி வசலம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு பெருமானார் சல்லாஹூ அலிஹி வசலம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் என்னவென்றால் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு இந்த மார்க்கத்தை குறித்த செய்திகளை சொன்னார்கள் இன்றைக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க கூடிய இந்த மார்க்கத்தை நாம கடைபிடிக்கிறோம் நாம தொழுகிறோம் நாம நோம்பு நோக்குறோம் வெறுமனை நாம் வெற்றி பெற்றால் மட்டும் போதுமா நம்முடைய சொந்த பந்தத்திற்கு நாம சொல்ல வேண்டாமா இந்த உலகத்துல நெருங்கிய நண்பராக இருப்பார் இந்த உலகத்துல பெரிய தோஷா இருப்பார் அவருக்கு எல்லா விஷயத்திலையும் நம்ம சொல்லுவோம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஷேர் பண்ணுவோம் மார்க்க செய்திகளை சொல்லியிருக்கீங்க பல பேர் சொன்னது கிடையாது ஏன்னா அவன்கிட்ட போய் இதெல்லாம் சொன்னான் என்ன நினைப்பான் அவனை நரகத்தில இருந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு இல்லையா அவர்கள் செய்தார்களே அவன் சிறுவன் தான் அவன் சின்னஞ்சிறிய இளைஞந்தான் நோயை விட்டு கிடக்கிறான் மாற்று நம்பிக்கையில் இருக்கிறான் யூதனாக இருக்கிறான் இதே நிலையில் மரணித்தானையால் அவன் நிரந்தர நரகத்துக்குரியவனாக மாறிவிடுவான் என்கிற அந்த அச்சத்தோடு அந்த கவலையோடு மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த சிறுவனை நபிகள் செல்லலா அவர்கள் சிலம் அவர்கள் பார்த்து சந்தித்து மார்க்கத்தை சொல்லி இஸ்லாத்தை ஏற்க வைத்தார்களே இந்த ஒரு அச்ச உணர்வு நம்ம இடத்துல இல்லையா எல்லாத்தையும் ஷேர் போனோம் உலகத்தில் அவனுக்கு ஒண்ணுன்னா நம்ம ஓடுவோம் திடீர்னு போன் வரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு துடிப்போம் என்னுடைய நண்பன் என்னுடைய தோஸ்து அந்த நண்பனுக்கு இந்த மார்க்க செய்திகளை நம்ம சொல்லக்கூடாதா அப்ப நாம நினைக்கிறோம் இந்த மார்க்கத்தை சொல்லுகிற கடமை நமக்கானது அல்ல என்று நம்முடைய உள்ளத்துல இருக்கிறது அப்ப அது அல்ல ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இந்த மார்க்கத்தை சொல்லுகிற கடமை அவர்களுக்கு இருக்கிறது பெருமானார் சல்லாஹூ அழகி வசலம் அவர்கள் அவருடைய காலத்திற்கு முன்பாக வாழ்ந்த நபிமார்களுடைய பணி பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசலம் அவருடைய பணி அடுத்து வந்தக்கூடிய அடுத்து வரக்கூடியவர்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்லுகிறதை பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசலம் அவர்கள் நம்மீது இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருளாகிய இந்த மார்க்கத்தை நமக்கு தெரிந்த விஷயங்களை ஒருவருக்கோ இருவருக்கோ அல்லது பலருக்கோ நம்முடைய சொந்த பந்தங்களுக்கோ நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்திற்கோ சொல்லுகிற நம்மக்களாக இருக்க வேண்டும் வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்லருள் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக வாஹரு வானா அலமது இல்லா ரபுல்லாலமீன் அஸ்லாம் அழைக்கம் வரமத்தி வரகா